பிதா, சுதன், பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமேன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. இரண்டு குறிப்பேடு புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் பதினைந்து, இறைவார்த்தை ஏழு. நீங்களோ மனத்திடன் கொள்ளுங்கள், தளர்ந்து போக வேண்டாம், ஏனெனில் உங்கள் செயலுக்கு ஏற்ப கைமாறு கிடைக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தந்தையே, இந்த அருமையான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றி அப்பா. எங்களுடைய வாழ்க்கையிலே மீண்டும் ஒரு நாளை கூட்டி கொடுத்து எங்களை ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்க எங்களை தேடி வந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மூவொரு தெய்வமாக இருக்கக்கூடிய அன்பு தகப்பனே, நீர் எங்களோடு கூட தங்குவதற்கு எங்களுடைய உள்ளத்தில் தங்கி எங்களை ஆசீர்வதித்து எங்களுக்கு நிறைவான அமைதியும் சந்தோஷத்தையும் தர இந்த நாளிலே எங்களோடு கூட இருக்க மன திடத்தையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம் அப்பா. ஏழை எளிய மக்களை நினைவு கூர்ந்து அவர்களை தேடி வந்து அவர்கள் மீது அக்கறை கொண்டு அவர்களுடைய வாழ்க்கையிலே இன்பத்தையும் சந்தோஷத்தையும் கொடுத்து வழிநடத்தக்கூடிய அன்பு நேசரே, உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை போற்றுகின்றோம், உம்மை புகழுகின்றோம் அப்பா. உன்னுடைய கஷ்டங்கள் வீண் போகாது, உன்னுடைய வேத வேதனைகள் வீண் போகாது, உன்னுடைய கவலைகள் வீண் போகாது என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் தகப்பனே கஷ்டங்களையும் வேதனைகளையும் கண்ணீரையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பலத்தை தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நாங்கள் போராட்டத்தோடும் கலக்கத்தோடும் கண்ணீரோடும் இருக்கக்கூடிய நேரத்திலே என் மகனே மகளே, நீ கலங்க வேண்டாம், இதோ நான் உன்னோடு கூட இருக்கின்றேன், உன்னுடைய தளர்ந்து போன கைகளை திடப்படுத்த நான் வந்திருக்கின்றேன், உன்னுடைய செயல்களுக்கு ஏற்ப கைமாறை செய்வேன் என்று சொல்லி எங்களை ஒவ்வொரு நாளும் மேன்மையாக வைத்திருக்கக்கூடிய தருணத்திற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இரவு நேரத்திலே எங்களை சுற்றிலும் வேலி அடைத்ததற்காக உமக்கு ஸ்தோத்திரம். நேற்றைய பொழுதிலே தகப்பனே, எங்களுக்கு எதிராக செயல்பட்ட எங்களுடைய மேல் அதிகாரிகளை எங்களுடைய திருமுகத்தில் இருந்து நீர் அப்புறப்படுத்தி அவர்கள் கூறிய பொய்மைக்கு நாங்கள் துணை போகாமல் இருக்க உண்மையான உமது வார்த்தைகளை கொடுத்து எங்களை உயர்த்தி இருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா. செய்கின்ற தொழிலை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு நன்றி. குடும்பத்தை ஆசீர்வதித்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம். வேலை செய்த இடத்திலே அநேக பேருடைய வாழ்க்கையிலே மாற்றங்களை கொடுத்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் அப்பா.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்யக்கூடிய அன்பு தெய்வமே, உண்மையோடும் உத்தமத்தோடும் வாழ உண்மையான வார்த்தைகளையும் உத்தமமான வார்த்தைகளையும் எங்களுக்கு தந்திருப்பதற்காக உமக்கு நன்றி சொல்லி உம்மை துதிக்கிறேன் சுவாமி. இந்த நேரத்திலும் கூட தகப்பனே, செய்த பாவங்களுக்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கின்றோம். நாங்கள் பாவிகள், மற்றவர்களுடைய பாவங்களை நாங்கள் மன்னிக்கவில்லை. ஆனால் தகப்பனே, நீர் எங்களுடைய பாவங்களை மன்னித்து ஒவ்வொரு நாளும் தூய்மைப்படுத்தி புதியதொரு வாழ்க்கையை நீர் எங்களுக்கு தருகின்றீர். எரேமியா முப்பத்தி ஒன்றாவது அதிகாரம் நாற்பத்தி முப்பத்தி நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, அவர்களது தீ செயல்களை நான் மன்னித்து விடுவேன், அவர்கள் அவர்களுடைய பாவங்களை இனி மேல் நினைவு கூற மாட்டேன் என்று வாக்கு கொடுத்து எங்களுடைய பாவங்களை நினைவு கூறாதபடி எங்களை மன்னித்து எங்களுடைய தீ செயல்களை அப்புறப்படுத்தி ஆண்டவரே ஒவ்வொரு நாளும் தகப்பனே உமது பரிசுத்த இரத்தத்தினால் கழுவுவதற்காக உமக்கு நன்றி அப்பா. ஆண்டவரே, நாங்கள் யாருக்கு எதிராக பாவம் செய்திருந்தாலும் இந்த நாளிலே அதற்காக மன்னிப்பு கேட்கிறோம் சுவாமி. யாருடைய பொருளையாவது நாங்கள் அபகரித்திருந்தால் ஆண்டவரே அதை திருப்பி கொடுக்கக்கூடிய மனப்பக்குவத்தை கொடுப்பீராக. கடன் வாங்கி இருக்கின்றோம், அந்த கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய பலத்தையும் ஆற்றலையும் வழிமுறைகளையும் எங்களுக்கு நீர் தெளிவுபடுத்துவீராக. ஒவ்வொரு நாளும் தகப்பனே, நாங்கள் செய்த குற்றங்களை நீர் மன்னிப்பதை போல் மற்றவருடைய குற்றங்களை மன்னித்து ஒவ்வொருவரையும் ஒவ்வொருடைய சுமையையும் தாங்கிக் கொள்ளக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. தகப்பனே, அந்த நாளிலே நினிவே நகரத்துக்கு எதிராக உமது வார்த்தை வந்த பொழுது நினிவே நகரத்து மக்கள் மனம் மாறினார்களே, அதே போல் தகப்பனே நாங்கள் மனம் மாற இந்த நாளில் வாய்ப்பை கொடுத்து இருக்கின்றீர். ஆண்டவரே, இந்த நாளில் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. எசாயாவின் நாவை தூய்மைப்படுத்தியதை போல் எங்களை தூய்மைப்படுத்திடுவீராக. எசாயாவை நீர் பயன்படுத்தியதை போல் எங்களை பயன்படுத்திடுவீராக. நாங்கள் எப்பொழுதும் என் ஆண்டவரில் மகிழ்ச்சியாய் இருக்கக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. நீதிமொழிகள் பத்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நல்லார் தாம் எதிர்பார்ப்பதை பெற்று மகிழ்வர், பொல்லார் எதிர்பார்ப்பதும் அவர்களுக்கு கிட்டாமல் போகும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீர் எதிர்பார்ப்பதை நாங்கள் செய்யவும் பொல்லாப்பான வழியில் நடந்து பொல்லாப்பாருடைய சிந்தனை அறிந்து கொண்டு பரிசுத்த ஆவியானுடைய துணையோடு செயல்படக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. இந்த நாளிலும் தகப்பனே, மகிழ்ச்சியற்ற சூழ்நிலையில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுத்து ஜெபிக்கின்றேன். சமாதானத்தை இழந்து தவிக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நிம்மதியை இழந்து தவிக்கக்கூடிய பிள்ளைகளை ஒப்புக் கொடுக்கின்றேன். மன உளைச்சலுக்கு ஆளாய் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மகிழ்ச்சி என்றால் என்னவென்று தெரியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். பிலிப்பியர் நான்காவது அதிகாரம் நான்காவது இறை வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவரோடு இணைந்து என்றும் மகிழுங்கள். மீண்டும் கூறுகிறேன், மகிழுங்கள் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். நாங்கள் மகிழ்ந்து இருக்கவும் அக்களிப்போடு இருக்கவும் ஒவ்வொரு நாளும் எங்களுடைய மகிழ்ச்சியை கொண்டு என் ஆண்டவரை புகழ்ந்து போற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறக்கூடிய பாக்கியத்தை கொடுப்பீராக. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, நீரே பெரியவர், நீரே வல்லமைமிக்க தெய்வம். யோவான் பதினான்காவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வார்த்தையில் வாசிக்கின்றோமே, இதுவரை நீங்கள் என் பெயரால் எதையும் கேட்டதில்லை, கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், அப்போது உங்கள் மகிழ்ச்சியும் நிறைவடைவும் என்கின்ற வார்த்தையை விசுவசிக்கின்றோம். ஆண்டவரே, நாங்கள் கேட்கும் பொழுது உண்மையிலும் உண்மையுமாக நீர் எங்களுக்கு எல்லாவற்றையும் தருகின்றீர். இயேசு என்கின்ற ஈடு இணையற்ற நாமத்தின் வழியாக உம்மோடு பேசும் பொழுது உறுதியாக நீர் என்னோ எங்களோடும் பேசுகின்றீர். இந்த நாளிலே தகப்பனே, உமது பெயரினால் ஜெபிக்கின்றோம். யார்கள் யாரெல்லாம் சாத்தானுடைய கட்டுகளுக்கு உள்ளாக்கப்பட்டு இருக்கிறார்களோ, பாவங்களை செய்து சாத்தானை சொந்த மீட்பராக வைத்துக் கொண்டு இருக்கிறார்களோ அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தானுடைய வழியில் கடந்து செல்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். சாத்தான் செய்யக்கூடிய செயல்களை செய்து கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜாதகம் பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். நல்ல நாள் பெருநாட்கள் பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். அமாவாசை அஷ்டமி பார்த்து ஆண்டவரே நாளை தீர்மானிக்கக்கூடியவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். மந்திரம் தந்திரங்களை செய்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறி கூறுகிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். குறி பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜாதகம் பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஜோசியம் பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். கைரேகை பார்க்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இவை அனைத்து உமக்கு எதிராக இருப்பன என்பதையும் பிள்ளைகள் அறிந்து கொண்டு இப்படிப்பட்ட காரியங்களை வீட்டிலிருந்து அப்புறப்படுத்தி என் ஆண்டவருக்கு பிரியமான காரியங்களை செய்து நடக்கக்கூடியவர்களாக மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இதுவரை என் ஆண்டவரை பற்றி அறியாமல் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புற இன மக்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். புற தெய்வங்களை வழிபட்டு கொண்டு இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். இயேசு என்கின்ற பரிசுத்த நாமத்தினால் அற்புதங்களும் அடையாளங்களும் அவருடைய வாழ்க்கையில் நடப்பதாக, மனமாற்றம் அடைவார்களாக, என் ஆண்டவரை ஏற்றுக்கொண்டு நடப்பார்களாக, தூய சிந்தையோடு வாழக்கூடிய பிள்ளைகளாய் மாறிவிட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட யார் யாரெல்லாம் நோய்வாய்ப்பட்டு மருத்துவமனையில் இருக்கிறார்களோ, ஐசியூவில் இருக்கிறார்களோ, குறிப்பாக எலும்பு சம்பந்தமான நோயினாலும் கேன்சர் சம்பந்தமான நோயினாலும் பாதிக்கப்பட்டு தன்னுடைய வாழ்நாட்களை எண்ணிக்கொண்டு இருக்கிறார்கள், அவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, யார் யாரெல்லாம் ஆபரேஷனுக்கு தயாராகி கொண்டு இருக்கிறார்களோ அவர்களையும் அவருடைய நோய்களையும் ஒப்புக் கொடுக்கின்றேன். ஆண்டவரே, தலை சம்பந்தமான நோயினால் பாதிக்கப்பட்டு ஆபரேஷன் செய்து இந்த நாளிலே ஆண்டவரே கோமா ஸ்டேஜில் இருக்கிறவர்களை ஒப்புக் கொடுக்கின்றேன். ஒவ்வொருவரையும் தொடுவீராக, ஒவ்வொருவரையும் தொட்டு குணமாக்குவீராக. அற்புதங்களும் அடையாளங்களும் நடந்திட வேண்டுமாய்மை நோக்கி செபிக்கிறேன் அப்பா. இந்த நேரத்திலும் கூட நேற்றும் இன்றும் மரித்த ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். யாதும் அறியாத ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். மறக்கப்பட்ட ஆத்துமாக்களை நினைவு கூறுகின்றோம். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, இந்த நேரத்திலே அவர்களுக்கு உமது திரு சமூகத்திலே நித்திய இளைப்பாறுதலை தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறேன் அப்பா. இந்த அருமையான நாளிலே காலை பொழுதிலே நீர் எங்களுடைய ஜெபத்தை கேட்டிருப்பதற்காக உமக்கு நன்றி. ஜெபத்தை கேட்டு பதில் தந்திருப்பதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். மீட்பரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்பு கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமீன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக, உமது ராஜ்யம் வருக, உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கென்று அளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமீன். அம்மா தாயே, ஆரோக்கிய மாதாவே, வேளாங்கண்ணி அன்னை, அமலோற்ப தாயே, பூண்டி மாதாவே, உமது அன்பு பிள்ளைகளாகிய நாங்கள் உம்மை தேடி ஓடோடி வந்திருக்கின்றோம். இந்த நாளிலே யார் யாரெல்லாம் உமது மகன் வழியாக ஜெபித்திருக்கிறார்களோ அவர்களுக்காக பரிந்து பேசி உண்மையிலும் உண்மையுமாக அற்புதங்களை பெற்றுத்தர வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அன்னையே. அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அஜிஷ்ட மரியே, சர்வேசுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் வேண்டிக் கொள்ளும். ஆமீன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. எல்லாம் வல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்த ஆவி உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.